நம்ம சேமிப்பு திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். மணி சேவிங் சேலஞ்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து டெய்லியும் ஒரு 10 ரூபா சேமித்தா போதும். வீக்லி வந்து நம்ம 4060 ரூபா சேமிக்கலாங்க. வீட்டில் இருக்கவங்க வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்க வேலைக்கு நம்மளால் போக முடியாது. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க, காலேஜ் பசங்க, அவங்களாம் எப்படியும் வீட்டில் காசு கொடுப்பாங்க. அந்த மாதிரி நம்ம செலவுக்கு காசு கொடுக்குறத வச்சு கூட நம்ம சேமிக்கலாம். நிறையா நம்ம வந்து மிச்சப்படுத்துகிற காசில் வந்து நம்ம நிறையா சேமிக்கலாம். 4060 ரூபா வரைக்கும் சேர்க்கலாம். டெய்லி நம்ம இப்படி சேமித்தோம்னா மந்த்லி நம்ம 4000 வரைக்கும் சேமிக்கலாம். மந்த்லி நம்ம 4000 வரைக்கும் சேமிக்கலாங்க. இது மாதிரி சேமித்தோம்னா டே 1 வந்து 10 ரூபா எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து சேமிங்க. நம்ம வர்ற வருமானத்தில் டே 1ல் வந்து நம்ம வந்து 10 ரூபா எடுத்து வச்சுக்கணும். டே 2ல் வந்து ரெண்டாவது நாளுங்க, ரெண்டாவது நாளில் வந்து 20 ரூபா எடுத்து வச்சுக்கணும். எடுத்து சேமிங்க. மூணாவது நாளில் 40 ரூபா எடுத்துக்கோங்க. அஞ்சாவது நாளில் 50 ரூபா எடுத்து சேமிங்க. ஆறாவது நாளில் 60 ரூபா எடுத்துக்கோங்க. 7 டேஸில் வந்து 70 ரூபா எடுத்ததுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து 7 டேஸ் 1 வீக் வந்து நம்மளுக்கு 280 ரூபா நம்ம சேமிச்சிடலாம். அப்புறம் 2 வீக் செகண்ட் வாரம் ரெண்டாவது வாரத்தில் வந்து 8 டேஸ் 80 ரூபா எடுத்து வச்சுக்கோங்க. 9 டேஸ் ஒன்பதாவது நாள் வந்து நம்ம 90 ரூபா எடுத்து வச்சுக்கணும். 10வது நாள் வந்து 100 ரூபா எடுத்து சேமிங்க. 11வது நாள் வந்து 110 ரூபா எடுத்து வச்சுக்கோங்க. 12வது நாள் வந்து 120 ரூபா எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இது மாதிரி சேமித்தோம்னா வச்சுக்கோங்களேன், இடையில இடையில நம்மளுக்கு காசு எது கையில் கிடச்சா கூட நம்ம சேமித்து வச்சுக்கலாம். அது ரொம்ப சேர்ந்துரும். சீக்கிரமாக ஒரு 5000 6000 கூட வந்துடும். 13வது நாள் வந்து 130 ரூபா எடுத்து வச்சுக்கோங்க. 14வது நாள் வந்து 140. வீக்லி வந்து 770 ரூபா நம்மளுக்கு சேர்ந்துரும். டே 3 வீக்கு 3யை பற்றி நம்ம பார்க்கலாம். மூணாவது வாரம் வந்து டே 15 வந்து நம்ம 150 ரூபா எடுத்து வச்சுக்கோங்க. டே 16 160. டே 17 170 ரூபா எடுத்துக்கோங்க. டே 18 180. டே 19 190. டே 20 நாள் 200. டே 21 210. மொத்தம் நம்ம 3 வாரத்துலேயே 1260 ரூபா சேர்க்கலாங்க. ஈஸியாக 1260 ரூபா 3 வாரத்துலேயே நம்ம சேர்த்துடலாம். டே 22 வந்து 220 ரூபா எடுத்து வச்சுக்கோங்க. டே 23 230 ரூபா எடுத்து வச்சுக்கோங்க. இடையில நம்ம காசு கிடைக்கும் போது கூட அதில் போட்டுக்கலாம். உண்டியலையோ பர்ஸ்லையோ நீங்கள் சேர்க்கும் போது இடையில காசு கிடைக்கும் போது, அமௌண்ட்டு கிடைக்கும் போது, சில்லறையாக இருக்கட்டும் நோட்டாக இருக்கட்டும், அமௌண்ட்டு கிடைக்கும் போது நம்ம இடையில அதை சேர்த்து கூட போட்டுக்கலாம். போட்டு நம்ம சேர்க்கலாம். டே 23 230 ரூபா எடுத்துக்கோங்க. டே 24 240. டே 25 250 ரூபா சேர்ந்துடும். டே 26 260.
டே 27 270, டே 28 280, மொத்தம் 1750ங்க. மொத்தம் டோட்டல் ஒன் மந்த்துக்கு வந்து நம்ம 4060 ரூபா சேமிச்சிடலாம். இதை கணக்கு போட்டு வச்சுக்கிட்டு நம்ம சேர்த்து எடுத்து வச்சோம்னா 4060 ரூபா நம்ம ஈஸியாக ஒன் மந்த்துக்கு நம்ம சேமிக்கலாங்க. இதை வந்து கரெக்டாக நம்ம இந்த பட்டியல் மாதிரி போட்டுட்டு நம்ம சேமித்தோம்னா நம்மளுக்கு பணம் சீக்கிரம் சேரும். நம்மளுக்கு வர்ற வருமானத்தில் நம்ம பாதி காசு இப்படி எடுத்து வச்சு சேர்த்தாலும் நம்ம வீட்டில் இந்த மாதிரி நம்ம சும்மா தான் வெட்டியாக இருக்கிறவங்க, ஹவுஸ் ஒய்ஃபு, இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்களால சேர்க்க முடியாது, காலேஜுக்கு போகிறவங்க, இந்த மாதிரி நம்ம வீட்டில் கொடுப்பாங்க செலவுக்கு, அந்த மாதிரி காசு அமௌண்ட்டை நம்ம எடுத்து வச்சோம்னா இந்த மாதிரி நம்மளுக்கு அமௌண்ட்டு சீக்கிரம் சேர்ந்துரும். மந்த்லி நம்ம 4060 ரூபா வீட்டில் இருந்தே சேமிக்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். வீடியோ தொடர்ந்து பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.